அத்தியாயம் 491, ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக அரியணை, பாகம் 1. இந்த நேரத்தில் திடீரென ஒரு வித்தியாசமான பொன்னிற ஒளி அந்த உயரமான நைட்டின் மீது பிரகாசித்தது. அவனது கம்பீரமான உணர்வால் பாதிக்கப்பட்ட லாங் ஹோசென் அந்த நைட்டிடமிருந்து வெளிப்பட்ட சக்தியின் வெடிப்பை எதிர்க்க முடியவில்லை. இந்த சக்தி வெடிப்பு சுற்றியுள்ள அனைத்து ஆன்மீக ஆற்றலையும் அழித்து, அவன் தயாரித்து வைத்திருந்த குறுக்கு வடிவ வேட்டையையும் மறைந்து போகச் செய்தது. உடனடியாக லாங் ஹோசனுக்கு ஒரு செழுமையான நீல ஒளி வானை நோக்கி பறப்பது உணர்ந்தது. பாங்! ஒரு பயங்கரமான வெடிப்புக்கு மத்தியில் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாஸ் முழுவதும் நடுங்கியது. அங்கிருந்த அனைவரும் அவர்களை நோக்கி பார்த்தனர். இந்த மாபெரும் வெடிப்புக்கு முன் ஒரு கருநீல ஒளி வானத்த அதிவேகமாக உயர்ந்தது. பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் பார்வையாளர்களின் கண்களை நிரப்பின. உடனே ஒரு மகத்தான பொன்னீல ஒளி வானில் உயர்ந்து அந்த கருநீல ஒளியை நொறுக்கியது. அந்த பொன்னீல ஒளி வானில் மிதந்து அடர்ந்த ஒளி மையத்தை காற்றில் நிரப்பியது. இந்த பொன்னீல ஒளியைக் கண்ட டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாசின் வீரர்கள் உற்சாகத்தில் கூச்சலிட்டனர். ஏனெனில் அந்த ஒளி ஒரு மாபெரும் அரியணையிலிருந்து வெளிப்பட்டது. அந்த அரியணை 30 மீட்டர் உயரமாக, பொன்னிறமாக, எண்ணற்ற அழகிய நீலமணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த நீலமணிகள் சில ஆழமானவை, சில மென்மையானவை, சில வெளிப்படையானவை, மற்றவை கருநிறமுடையவை. ஆனால் எல்லாமே ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டின் உணர்வை வெளிப்படுத்தின. இந்த அரியணையின் மேல் ஒரு நீல கால் பிறை வடிவம் தெரிந்தது. அதிலிருந்து நீல ஒளி வட்டங்கள் பரவின. இதிலிருந்து வெளிப்படும் ஆன்மீக ஆற்றல் அலைகள் பார்ப்பவர்களை மண்டியிட வைக்கும் உணர்வை அளித்தன. ஆமாம், இது ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக அரியணை, நைட் டெம்பிளின் 6 தெய்வீக அரியணைகளில் ஒன்று. நைட் டெம்பிளின் பயிற்சி மைதானமும் அதைச் சுற்றியுள்ள பகுதியும் இடிபாடுகளாக மாறின. ஆனால் புகை அல்லது ஆவி எதுவும் எழவில்லை. அந்த இடம் வெறுமனே துண்டாக்கப்பட்டிருந்தது. அந்த உயரமான நைட் முன்பு நின்ற இடத்திலேயே நின்றான். அவன் முகத்தில் இருந்த முகமூடி உடைந்திருந்தது. உறுதியான முகபாவத்துடன் அவன் நெற்றியில் சிறு காயங்கள் இருந்தன. கவனமாக பார்க்காவிட்டால் தெரியாது, ஆனால் அந்த காயங்கள் மெதுவாக ஆறிக்கொண்டிருந்தன. இந்த உயரமான நைட் வேறு யாருமல்ல, ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக நைட், கட்டுப்பாடு மற்றும் கட்டுப்பாட்டின் தெய்வீக நைட் லாங் டியானிங். அப்போது அவன் கண்கள் இடிபாடுகளுக்கு மத்தியில் இருந்த ஆரஞ்சு ஒளியை பார்த்து அவன் வாய் முனைகள் துடித்தன. ஒரு பிரகாசமான ஒளியுடன் யாங் ஹாவ்ஹான் லாங் டியானிங்கின் அருகில் தோன்றினான். முகத்தில் வித்தியாசமான புன்னகையுடன், எப்படி இருந்தது ஓல்டு லாங்? லாங் டியானிங் மகிழ்ச்சியின்றி பதிலளித்தான், நீ எல்லாவற்றையும் பார்க்கவில்லையா? இதை பற்றி உன் கருத்து என்ன? யாங் ஹாவ்ஹான் பதிலளித்தான், இந்த இளைஞனிடம் 3 எபிக் டயர் உபகரணங்கள் இருக்கின்றன, நான் என்ன சொல்வது? ஆனால் அவன் உன்னை வெல்லவில்லை என்பது நல்ல விஷயம். விரைவாகப் போ, இல்லையெனில் நான் அவனை மேலும் ஏமாற்ற முடியாது. லாங் டியானிங் தலையை ஆட்டினான். நான் ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக நைட், என்னை போன்றவன் மோசடி செய்ய வேண்டுமா?
அவனுடைய பாதையை நாம் முடிவு செய்யலாம், ஆனால் அது அவனுக்கு நல்லதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. கண்டிப்பாகச் சொன்னால், அவன் epic tier gold essence foundation ஆர்மரை அணிய தகுதியானவன். நான் தெய்வீக அரியணையின் சக்தியை காற்றில் பயன்படுத்தியிருக்காவிட்டால் நைட் டெம்பிளின் பாதி அழிந்திருக்கும். ஆனால் அவனுடைய வாளின் உணர்வு என் பாதுகாப்பை உடைத்து என்னை காயப்படுத்தியது. ஒரு பியூர் கோல்டு ஃபவுண்டேஷன் நைட் இங்கு இருந்திருந்தால் இரு தரப்பும் காயமடைந்திருக்கும். யாங் ஹாவ்ஹான் கீழே பார்த்தான். நீ சொல்கிறாயா அவன் தேர்ச்சி பெற்றதாக கருத வேண்டும்? லாங் டியானிங் தலையசைத்தான். நாம் அளிப்பதை விட அவனுடைய சொந்த பலத்தால் அவன் தேர்ச்சி பெற்றான். அப்போது அந்த கம்பீரமான தெய்வீக நைட் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. ஓல்டு யாங், சோல், மூன்று தெய்வீக நைட்களை உருவாக்கி எங்கள் லாங் குடும்பம் புதிய வரலாற்று பதிவை உருவாக்கவில்லையா? யாங் ஹாவ்ஹான் கண்களை உருட்டினான். நீ என்னை வேண்டுமென்றே உசுப்புகிறாயா? மேலும் இந்த பையன் இன்னும் தெய்வீக நைட் இல்லை. லாங் டியானிங் சிரித்தான். அது காலத்தின் விஷயம் தானே. தொலைவில் ஆரஞ்சு ஒளி மங்கியது. அதே நேரத்தில் லாங் ஹோசென் மண்ணால் மூடப்பட்டு தோன்றினான். அந்த அழிவு மோதலின் பின்விளைவு இடிபாடுகளை உருவாக்கியது. ஆனால் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் பெரும் பாதுகாப்பு அவனை ஏறக்குறைய முழுமையாக பாதுகாத்தது. கடவுளின் இரங்கல் நுட்பத்தை பயன்படுத்திய பலவீனமான நிலை காரணமாக அவனுக்கு இப்போது தீவிர வலி இருந்தது. ஒரு சிறு சக்தியையும் செலுத்த முடியவில்லை. திடீரென ஒரு மென்மையான பொன்னிற ஒளித்தூண் தோன்றி லாங் ஹோசெனின் உடலில் பட்டது. அதன் மத்தியில் ஆறு பொன்னிற தேவதைகள் மெதுவாக இறங்கி அவன் உடலைச் சூழ்ந்தன. உடனடியாக லாங் ஹோசென் ஒரு சூடான ஆன்மீக ஆற்றல் ஓட்டத்தால் சுத்தப்படுத்தப்பட்டான். உடலின் களைப்போ ஆன்மீக ஆற்றலின் வெறுமையோ இரண்டும் பயங்கரமான வேகத்தில் மறைந்தன. தேவதைகளின் அரவணைப்பு 9ஆம் நிலை காவல் நைட் திறன் மிகச் சிறந்த குணப்படுத்தும் மற்றும் மீட்பு திறனை கொண்டிருந்தது. எலும்புகள் மட்டுமே இருந்தாலும் ஒரு மூச்சு இருக்கும் வரை இந்த திறன் உயிரை பாதுகாக்கும். லாங் ஹோசென் வெறுமனே களைப்பு நிலையில் இருந்ததால் இது எளிதாக இருந்தது. வானில் பரவிய பொன்னீல ஒளி பின்னர் லாங் டியானிங்கின் உடலுக்குள் கலந்தது. இந்த நேரத்தில் யாங் ஹாவ்ஹானின் அருகில் நிற்கும் இந்த முதியவரின் அடையாளத்தை லாங் ஹோசனால் கண்டுபிடிக்க முடியாவிட்டால் அவன் ஒரு நைட்டாக இருக்கத் தகுதியற்றவனாக இருப்பான். அவன் மண்டியிட்டு லாங் ஹோசென் மூத்த தெய்வீக நைட்டை வணங்குகிறான். லாங் டியானிங் மகிழ்ச்சியின்றி பதிலளித்தான். இரு முழங்கால்களிலும் மண்டியிட்டு உன் தலையை தரையில் சில முறை தட்டு. என்ன? லாங் ஹோசென் திடுக்கிட்டான். லாங் டியானிங்கும் யாங் ஹாவ்ஹானும் ஏற்கனவே அவனருகில் இருந்தனர். லாங் டியானிங் கோபமாக நடித்தான். என்ன மறுக்கிறாயா? சிறு பையனே, நான் உன் தாத்தா. இந்த முதியவன் இல்லாவிட்டால் நீ பிறந்திருப்பாயா? தாத்தா? லாங் ஹோசென் அதிர்ச்சியடைந்தான். தங்க அடித்தள ஆர்மர் சோதனைக்கு ஒரு தெய்வீக நைட் டெம்பிளின் மூன்று வலிமையானவர்களில் ஒருவர் இலக்காக இருப்பதற்கான காரணம் குறித்து அவனுக்கு முன்பு சில கேள்விகள் இருந்தன.
ஆனால் இந்த முதிய தெய்வீக நைட் தான் தனது தாத்தா என்று கூறுகிறார். இது லாங் ஹோசனை ஒரு கணம் குழப்பியது. லாங் டியானிங்கின் முகத்தில் மங்கலான பாவனை இருந்தது. லாங் ஹோசனை தொடர்ந்து மண்டியிட வற்புறுத்தவில்லை. அவனை இரு கைகளாலும் தாங்கி சுயமாகச் சிரித்தான். ஆமாம், நான் இந்த உலகின் மிக பொறுப்பற்ற தாத்தா. குழப்பமடைந்து லாங் ஹோசன் அருகில் இருந்த யாங் ஹாவ்ஹானை பார்த்தான். யாங் ஹாவ்ஹான் அவனுக்கு தலையசைத்தான். உண்மையில் இவர் உன் தாத்தா லாங் டியானிங், எங்கள் நைட் டெம்பிளின் மற்றொரு தெய்வீக நைட். உங்கள் குடும்பத்தில் சந்ததியினர் தங்கள் சொந்த திறமையை நம்ப வேண்டும் என்ற விதிகள் உள்ளன. உன் தந்தைக்கு இது பொருந்தியது, உனக்கும் இது பொருந்துகிறது. உங்கள் லாங் குடும்பம் 3 தெய்வீக நைட்களை உருவாக்கப் போகிறது போலிருக்கிறது. தாத்தா. லாங் ஹோசனுக்கு ஒரு வித்தியாசமான மனநிலை ஏற்பட்டது. லாங் டியானிங்கை பார்க்கும் அவனது பார்வை படிப்படியாக வெப்பமடைந்தது. ஏனோ அவனது மூக்கு உறைந்தது. அவனுக்கு இன்னொரு உறவினர் இருந்தார். தந்தை மட்டுமல்ல, தாத்தாவும் இருந்தார். தாத்தா. லாங் ஹோசன் பின்வாங்கி மீண்டும் மண்டியிட்டு மரியாதையாக 3 முறை தலையை தரையில் தட்டினான். லாங் டியானிங்கின் முகத்தில் சிக்கலான பாவனை இருந்தது. மீண்டும் அவனை தாங்கினான். பேய்கள் இல்லையென்றால் இந்த முதியவன் இந்த முட்டாள்தனமான குடும்ப விதிகளை அகற்றியிருப்பான். எங்கள் லாங் குடும்பத்தின் சந்ததியினரை கொஞ்சம் செல்லமாக வளர்ப்பது என்ன தவறு? ஆனால் இப்போது அது முடியாது. திறமைக்கு பொறுப்பும் கடமையும் உள்ளன. பையா, உன் மரியாதையை திரும்ப பெறு. உன் தாத்தாவால் அவற்றை ஏற்க முடியவில்லை. நான் உனக்கு எதுவும் கொடுக்கவில்லை. இந்த தகுதியற்ற தாத்தாவால் உன் எதிர்கால பாதையில் உதவ முடியாது. லாங்ஹோசன் தலையை குனிந்து மௌனமாக இருந்தான். இரத்தம் நீரை விட தடிமனானது என்று கூறப்படுகிறது. அதனால்தான் அவன் லாங் டியானிங்கின் முன் மண்டியிட்டான். ஆனால் அவனுக்கு எந்த புகாரும் இல்லை என்று உண்மையாகச் சொல்ல முடியுமா? அவன் தந்தை அவர்களை கண்டுபிடிக்கும் முன் அவனும் அவனது தாயும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தனர்? அவர்களின் வலி என்ன? இப்போதும் அவன் பெற்ற அனைத்து திறன்களும் அவனது சொந்த பலத்தால் பெறப்பட்டவை. தாத்தா என்ற வார்த்தை அவனுக்கு அந்நியமாக இருந்தது. வெறுப்பு இல்லை, ஆனால் குடும்ப அன்பு இருப்பதாகவும் சொல்ல முடியவில்லை. யாங்ஹாவ்ஹான் தனது கையை லாங் டியானிங்கின் தோளில் வைத்து தலையை ஆட்டினான். சரி, இதை விடு. ஹோசென், உன் தாத்தா உன் பலத்தை சோதிக்க உன் எதிரியாக செயல்பட்டார். விவாதத்திற்கு பிறகு நீ தேர்ச்சி பெற்றதாக நாங்கள் ஒப்புக்கொண்டோம். லாங் ஹோசென் திடுக்கிட்டு தலையை உயர்த்தினான். ஆனால் நான் தோல்வியடைந்தேன். யாங் ஹாவ்ஹான் மென்மையாகச் சிரித்தான். ஒரு தெய்வீக நைட்டின் முன் தோல்வியடைவது அவமானமா? உன் செயல்பாடு ஏற்கனவே பிரமிக்க வைக்கிறது. இனி நீ ஒரு pure gold foundation knight. Night sign மலைக்குச் சென்று புதிய துணையை தேடிய பின் 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்கும் பணியை தொடங்கலாம். ஆமாம். லாங் ஹோசன் ஆச்சரியமடைந்து உடலை நிமிர்த்தினான். யாங் ஹாவ்ஹான் உறுதியாகத் தொடர்ந்தான். ஆனால் உனக்கு சில அடிப்படை விதிகளை அமைக்க வேண்டும்.
நீ பலமுறை பேய்களுடன் போராடியிருக்கிறாய், எனவே உன் போர் பாணியையும் சில திறன்களையும் பேய்கள் அறிந்திருக்கலாம். எனவே உன் அடையாளத்தை மறைக்க முயற்சி செய்ய வேண்டும். முதலில் உன் இரட்டை வாள் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும், உன் ஆன்மீக அடுப்பையும் பயன்படுத்தக் கூடாது. இவை மிகவும் தெளிவாக தெரியும். மேலும் போர்க்களத்தில் எப்போதும் முழு கவசம் அணிந்து முகத்தை மறைத்திருக்க வேண்டும். எதிரிகளுக்கு தெரிந்த உன் தனிப்பட்ட திறன்களையும் தவிர்க்க வேண்டும், புரிந்ததா? லாங்ஹோசன் ஆர்வமாக தலையசைத்தான். யாங் ஹாவ்ஹான் அறிவித்தான், உன் அடையாளம் வெளிப்பட்டால் பேய் மன்னர், நிலவு பேய் கடவுள், நட்சத்திர பேய் கடவுள் ஆகியோரை எதிர்க்க வைக்கும். அப்போது நைட் டெம்பிளுக்கு ஒரு பேரழிவு ஏற்படும். உன் தோழர்களுடன் மீண்டும் இணைய வேண்டுமெனில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆமாம் ஐயா, லாங்ஹோசென் முறையாக பதிலளித்தான். யாங் ஹாவ்ஹான் பதிலளித்தான், சரி, ஓய்வு எடு. இனி நீ 12வது pure gold foundation knight. Night டெம்பிளில் எங்கள் 12 பியூர் கோல்டு ஃபவுண்டேஷன் ஆர்மர்கள் மட்டுமே எபிக் டயர். நாளை காலை வந்து உன் போர் கவசத்தை பெற்றுக்கொள், பின்னர் நைட் சைன் மலைக்கு உன் பயணத்தை ஏற்பாடு செய்கிறேன். போ.